மாரநாதா, இயேசு வேகம் வருகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரம் 13ஆம் வசனம் நம்ம வாசிக்கும் போது, பேதுரும் யோவானும் கர்த்தருடைய வசனத்தை ரொம்ப தைரியமா அறிவிக்கும் போது சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, படிப்பறிவு இல்லாத இவங்க எப்படி இவ்வளவு ஞானத்தோடு பேசுறாங்கன்னு சொல்லி அதிசயம். நீங்க இதே பேதுருவை தான் நம்ம மத்தேயு மார்க்கெல்லாம் பார்க்க முடியும். இதே பேதுரு தான் இயேசு கிறிஸ்துவ வந்து சில பெண்களுக்கு முன்பாக மறுதளிக்கிறார். இயேசுவை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிறாரு. ஆனா அதே பேதுரு தான் அந்த 4வது அதிகாரம் 13ஆம் வசனத்துல ரொம்ப தைரியமா ஏசப்பா வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? ராஜாக்கள் முன்பாக நிற்கும்போது சொல்றாரு, நீங்கள் சிலுவில் அறையப்பட்ட அந்த இயேசுவை தான் நாங்க பிரசங்கிக்கிறோம். இதற்கு பின்னாக ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் இந்த பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். அவருடைய வாழ்க்கையை மாற்றி போட்ட ஒரு காரியம்தான் பரிசுத்தாவியானவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்துல சீஷர்கள் மேல ஊற்றும் போது அவங்க புதிய பலன் அடைந்து அவங்க சாட்சிகளாக மாறினார்கள். இந்த நாட்களில நம்ம கர்த்தருக்காக எழும்பி பிரயாசப்படணுமா? அதிகமா எடுத்து பிரகாசிக்கணுமா? கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுமா? பரிசுத்தாவுடைய அபிஷேகம் நமக்கு நிச்சயமா தேவைங்க. தைரியம் இல்லாத இடத்துல ஆண்டவர் நம்மளை தைரியப்படுத்துகிறார். நானும் பைபிள் காலேஜ் படிக்கும்போது இப்படிதான், பரிசுத்தாவுடைய அபிஷேகம் இல்லாத போது நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது என்னை யாராவது கேட்டாங்கன்னா எங்கே போறேன்னு கேட்டாங்க, நான் பிகாம் படிக்க போறேன், நான் இந்த காலேஜுக்கு போறேன், அந்த காலேஜுக்கு போறேன்னு சொல்லி எனக்கு தைரியம் இல்லாதனால எனக்கு ஒரு வெக்கம் உண்டானது. ஆனா பரிசுத்தாவியனுடைய அபிஷேகத்தை ஒரு நாள்ல நான் பெற்றுக்கொண்ட போது பரிசுத்தாவியனோட தைரியத்தோட சொல்ல வச்சாரு, நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்லி. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தாவியன் எனக்குள்ள வந்ததுனால ஒரு மாற்றம் எனக்குள்ள வந்துச்சுங்க. உங்களுக்குள்ளும் கர்த்தர் மாற்றத்தை தருவார். பரிசுத்தாவுடைய அபிஷேகத்தோடு இந்த உலகம் ஞானம் இல்ல, கர்த்தர் தருகிற ஞானத்தை யாராலுமே ஆராய்ந்து பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். அதனால நம்ம வந்து பரலோகத்துல வந்து ஃபுல்ஃபில் ஆக்க நம்ம ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டிருக்கிறாரு. நரகத்தை வந்து எம்டி ஆக்க போகிறோம். சாத்தானுடைய வல்லமைகளெல்லாம் என் தேவன் உரிந்து கொண்டு அவனை வந்து சங்கிலிகளால கட்டி போட்டு நரகத்துல தள்ள போற ஒரு நாட்கள் வேகம் வரப்போகிறது. நீங்களும் நானும் எழும்பி பிரகாசிக்கணும். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவென்று பரிதபிக்கிற ஆண்டவருக்கு முன்பாக உங்களையும் என்னையும் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு தேவன் இருக்கிறாருங்க. பேதுருவை போல, யோவானை போல நம்மளும் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்போம். பரிசுத்தாவுடைய அபிஷேகத்தோடு நிற்போம். கர்த்தர் நம் மூலம் பெரிய காரியங்களை செய்வார்.